Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையை நானும் அழகாக மாற்ற வேண்டும் மாற்ற வேண்டும் என்று ஒவ்வொரு முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டு தான் இருக்கின்றேன் என்று. ஆனால் இந்த சாயப்பாவாகிய உன்னுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காகவும் சில துரோகிகளை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து எடுப்பதற்காகவும் நானும் பல முயற்சிகளை போட்டுக்கொண்டு தான் இருக்கின்றேன். ஆனால் நீ எனக்கு ஒத்துழைக்காத விதத்தினால்தான் எல்லாம் தடங்களாகிக் கொண்டே இருக்கிறது. நான் ஒரு நபரை உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து எடுக்கிறேன் என்று வைத்துக்கொள். நான் ஒரு நபரை உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து எடுக்கிறேன் என்று வைத்துக்கொள். பிரித்து வைத்துக் கொள்கிறேன் என்று வைத்துக்கொள். அவன் ஏன் பிரிகிறான் என்பதை நீ பார்க்கிறாய் தவிர அவளின் மீது என்ன தவறு இருக்கிறது என்பதை பார்க்கவில்லை. தெய்வம் பிடித்து விட்டது, தெய்வம் பிடித்து விட்டது என்று நீ சொல்கிறாயே தவிர தெய்வம் எதற்காக அவனை உன்னிடமிருந்து பிரித்து உள்ளது, எதற்காக அவருடைய வாழ்க்கையில் இப்படி அவன் பிரிந்தான் என்பதை நீ யோசிப்பது கிடையாது. தெய்வத்தின் மீது எடுத்த உடனேயே இவனை என்னுடைய வாழ்க்கையிலிருந்து தெய்வம் பிரித்து விட்டது, இவனை தூரமாக வைத்திருக்கிறது, ஏன் இந்த தெய்வம் அப்படி செய்கிறது என்று அவனை ஏன் அந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து பிரித்து வைத்திருக்கிறேன் என்றால் அவனால் சில விஷயங்கள் உனக்கு பிரச்சனைகள் வரும். இந்த காலகட்டத்தில் அவன் உனக்கு பிரிந்துதான் இருக்க வேண்டும். சில விஷயங்கள் உனக்கு அப்போதுதான் நல்லதாக நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்போதும் இதுபோல நிறைய நபர்களை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி வைத்திருக்கின்றேன். ஒதுக்கி வைத்திருக்கிறேன் என்றால் அந்த நாள் அந்த ஒரு விஷயத்திற்காக மட்டும்தான் ஒதுக்கி வைத்திருப்பேனே தவிர ஒரேடியாக ஒரு நபரை உன் வாழ்க்கையிலிருந்து நான் ஒதுக்கவே மாட்டேன். அதை நீ தவறாக புரிந்து கொள்கின்றாய். இப்போதும் சரி, ஒரு தேவையே இல்லாத ஒரு நபர் உனக்கு எப்போதும் கண்ணீரை சிந்த வைத்து உன்னுடைய முயற்சிகளை நீ இதெல்லாம் செய்யக்கூடாது அதெல்லாம் செய்யக்கூடாது என்று உன்னை ஒரு நாளும் ஒரு நாலு செவுத்துக்குள் போட்டு அடைத்து வைக்கலாம் என்று நினைக்கும் ஒரு நபரை கொஞ்ச நாளைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து பிரித்து வைக்கப் போகிறேன். அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எல்லா முயற்சிகளையும் எடுப்பாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ அதிகமாக எல்லோரும் பயப்படுகிறார்கள். ஆனால் உனக்கு யாரும் பயப்படுவது கிடையவே கிடையாது. இவள் என்ன, இவள் என்ன செய்தாள், இவளுக்கு ஏன் பயப்பட வேண்டும் என்று தான் இங்கு நினைக்கிறார்களே தவிர உன்னை மன்னித்து ஒரு விஷயத்தை இங்கு யாரும் ஒரு விஷயத்தை செய்வதே கிடையாது. ஆனால் நீ ஒரு விஷயத்தை செய்ய போனால் இவர்களுக்கு பிடிக்குமா அவர்களுக்கு பிடிக்குமா என்று நீ யோசிக்கின்றாய். ஆனால் மற்றவர்கள் அப்படி யோசிப்பதே கிடையாது. சரி, மற்றவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கே துன்பத்தை கொடுத்துவிட்டு உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் இருக்கவே விடாமல் எல்லா விஷயத்தையும் ஒரு முட்டுக்கட்டையாக நின்று கொண்டிருக்கும் நபரை கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் நிச்சயமாக நான் பிரித்து வைக்கத்தான் போகிறேன். அது மட்டுமல்லாமல் அந்த நபர் உன் மீது அதிகமான பொறாமை எண்ணத்தோடு இருப்பதினால் நான் இப்போதைக்கு அந்த நபரை பிரித்து வைப்பேன். ஆனால் நிச்சயமாக உன்னுடைய சாதனைகளை, அதாவது நீ என்னென்ன விஷயங்கள் செய்ய வேண்டும் என்று துடிக்கின்றாயோ அந்த அனைத்து விஷயங்களையும் செய்து முடித்த பிறகு திரும்பவும் அந்த நபரை வந்து சேர்ப்பேன். எப்படி தெரியுமா?
அதையும் சாதித்து விட்டாய், யாருடைய துணையும் இல்லாமல் நீ சாதித்து விட்டாய் என்று காட்டுவதற்காக நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நபர் பிரிக்கிறாரோ இல்லை ஒரு நபர் சேர்க்கிறாரோ, எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்கும். காரணம் இல்லாமல் ஒரு நபர் ஒருவனுடைய வாழ்க்கையிலிருந்து வெளியேற போக முடியாது. ஒருவனுடைய வாழ்க்கையிலிருந்து அவன் உள்ளேயும் வர முடியாது. எல்லா விஷயத்திற்கும் ஒரு சூட்சுமம் இருக்கும். அந்த சூட்சுமத்தை நீங்கள் புரிந்து கொண்டால் நிச்சயமாக வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயமும் ஏதோ ஒரு காரணம் இருக்கும் என்று உங்களுடைய மனதை நீங்களே ஆறுதல் படுத்திக் கொள்வீர்கள். நானும் பலமுறை பார்த்துவிட்டு உன்னுடைய இரத்த உறவாக இருக்கலாம், உன்னுடைய நண்பர்களாக இருக்கலாம், உன்னுடைய நெருங்கிய உறவுகளாக இருக்கலாம், யாராவது உன்னை விட்டு பிரிந்து விட்டார்கள், உன்னுடைய உறவே வேண்டாம் என்று சொல்லிவிட்டு விலகி விட்டார்கள் என்றால் முதலில் நீ கவலைத்தான் படுகிறாய். ஆனால் அதனுடைய சூட்சுமம் என்னவென்று சொன்னால் மட்டும்தான், தெரிந்தால் மட்டும்தான் சரி போனால் போகட்டும் விடு என்று உன்னுடைய மனதை நீயே ஆறுதல் படுத்திக் கொள்கிறாய். மற்றபடி உன்னுடைய மனதில் நீ யாரை விட்டு விலக வேண்டும் என்று உனக்கு தோணாது. உனக்கு எப்போதும் எல்லோருடையும் சேர்ந்து இருக்க வேண்டும் என்று தான் தோணுமே. அப்படிப்பட்ட ஒரு அழகான குழந்தைதான் நீ. ஆனால் சிலர் உன்னுடைய மனதை புரிந்து கொள்ளாமல், உன்னுடைய மனநிலை புரிந்து கொள்ளாமல் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். அவர்கள் சொல்வதை மட்டுமே கேட்டு வாழ வேண்டும். எப்பொழுதும் ஒரு அடிமையான வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து நினைத்து உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நிம்மதியே இல்லாத ஒரு விஷயத்தை உருவாக்குகிறார்கள். என்னுடைய குழந்தைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுவேன் தெரியுமா? அவர்களுக்கு பிடித்த மாதிரியான வாழ்க்கை, சொல்லப்போனால் அவர்களுடைய லட்சியத்தை அடைய வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கையில் எப்படி வாழ வேண்டும் என்று சிறு வயதிலிருந்து கனவு காண்டார்களோ அந்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும், செல்வமாக வாழ வேண்டும். என்னுடைய குழந்தைகளுக்கு எப்போதும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு எண்ணம், சமமாக என்னுடைய குழந்தைகள் என்றாலே இந்த ஒரு எண்ணம் அவர்கள் மனதில் இருக்கும். தானாக உழைக்க வேண்டும், தானாக சம்பாதித்து குடும்பத்தை முன்னேற்ற வேண்டும். இந்த ஒரு எண்ணமானது என்னுடைய அனைத்து பிள்ளைகளுடைய மனதிலும் இருக்கும். நீ இப்போது என்னுடைய வாக்கினை கேட்கின்றாய் தானே, உன்னுடைய மனதில் இந்த எண்ணம் இருக்கிறதா இல்லையா என்று நீ இப்போது எனக்கு சொல் பார்க்கலாம். தானாக உழைக்க வேண்டும், நிச்சயமாக உன்னால் உன் குடும்பம் முன்னேற வேண்டும் என்று தான் நினைக்கின்றாய். ஆம் என்றால் ஆம் என்று சொல் பார்ப்போம். நீ அப்படித்தான் நினைக்கின்றாய். என்னை தேடி யார் வந்து அடைந்து விட்டேன், சரி இனிமேல் இது உங்கள் வாழ்க்கை, நீங்கள் எதை செய்கின்றீர்களோ அதுதான் எனக்கு என்று சொல்லும் ஒவ்வொரு குழந்தைகளுடைய வாழ்க்கையிலும் சரிதான். அவர்களுடைய மனதில் நான் முதலில் அதைத்தான் வைப்பேன். இதுதான் அவர்களுடைய மனதில் தோன்றும். அப்படித்தான் எல்லா அவசியத்தையும் நீ பார்க்கின்றாய். ஆனால் இதற்கெல்லாம் ஒரு நபர் தடையாக நீ எதை செய்யாதே அதை செய்யாதே, எப்போதும் என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இரு, நான் தான் எல்லாம் செய்வேன். அது மட்டுமல்ல, ஒரு விஷயம், சிறிய விஷயம், ஒரு சிறிய விஷயத்தில் நான் இதெல்லாம் செய்கிறேன், இதெல்லாம் நான் சாதித்தேன், சிறு வயதில் இந்த மாதிரியான விஷயத்தை எல்லாம் நான் முன்னின்று செய்து வெற்றி பெற்றேன் என்றாலும் சரிதான். இல்லை ஒரு இடத்தில் ஒரு கூட்டமாக இருக்கும் இடத்தில் நல்ல தெளிவான ஒரு பதிலை, யாருக்கும் தெரியாத ஒரு பதிலை கொடுத்தாலும் சரிதான். திடீரென்று பொறாமை வந்திருக்கும். நீயே நீங்க பேசுகின்ற நீ ஏன் இப்படி இருக்கின்றாய், நீ எதற்காக இப்படியெல்லாம் செய்கிறாய், அப்படி ஒரு கேள்வி உன்னை பற்றி பின்பு பேசுகிறது. உன்னை பார்த்து பொறாமையோடு பார்ப்பது இப்படியெல்லாம் இருப்பவர்களுடைய இருக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரியான நபர்களை நிச்சயமாக உன் வாழ்க்கையிலிருந்து கொஞ்ச காலத்திற்கு பிரித்துதான் வைப்பேன். காரணம், அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு லட்சியத்தை அடைவாய். ஆனால் இது நிரந்தரமான பிரிவு கிடையாது, ஒரு சாதாரணமான பிரிவுதான். ஆனால் சீக்கிரமாக நீ வெற்றி அடைந்த பிறகு இந்த நபர்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் வந்து சேர்ப்பேன். அவர்கள் எதற்கு சேர்க்கிறேன்? நீ இவ்வளவு பெரிய திறமைசாலி, இவர்களுக்கு உன் மனதில் உன்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு திறமைகள் இருக்கிறது என்று காட்டுவதற்காக. ஆனால் ஒன்று பிரிந்து விட்டார்கள் என்று வருந்தாதே. சேர்ந்த பிறகு அவர்களுடன் சேர்ந்து விட்டோமே என்று சந்தோஷமும் படாதே. நீயாக இரு. நான் ஒரு காரியத்தை செய்கிறேன், ஒரு விஷயத்தை செய்கிறேன் என்றால் அதற்கு பின்பு அதிகமான சூட்சமங்கள் இருக்கும். எப்பொழுதும் எந்த ஒரு நிலையிலும் சாய் இப்படி செய்கிறாரே என்று நினைக்காதே. சாய் எது செய்தாலும் அது உன்னுடைய நலத்திற்காகத்தான் மட்டும்தான் இருக்கும். ஒரு நபரை சேர்ப்பதும் ஒரு நபரை பிரிப்பதும் ஒரு நபரை உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமாக வைத்து உன்னை அழகு பார்ப்பதும் நிச்சயமாக எல்லா விஷயத்திலும் எனக்கு உரிமை இருப்பதினால் நிச்சயம் எனக்கு எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுப்பேன். புரிந்து கொள்ளுங்கள். எல்லா விஷயத்தையும் தெரிந்து கொள்ளுங்கள். காலம் முழுவதும் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நடக்கிறதோ ஏதோ ஒரு காரணத்திற்கு நடக்கிறது என்பதனை நம்புங்கள். நீங்கள் நம்பினால் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கை ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களை ரசிக்க முடியும். அதற்கான தீர்வுகளை கண்டுபிடிக்க முடியும். ஒரு முறை ஒரு விஷயம் நடந்துவிட்டது என்பதற்காக வாழ்க்கையை நீங்கள் வெறுத்து விட்டீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களால் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாது. நம்பிக்கை உண்டாக்குங்கள். மனதில் எல்லாமே நடக்கும், எல்லா விஷயமும் நடக்கும். காலம் முழுவதும் உங்களுக்கு நான் துணை இருப்பேன். எந்த ஒரு தவறுமே இல்லாமல் சரி செய்வேன் என்று நம்புங்கள். இப்பொழுது நான் ஏன் இந்த முடிவை எடுத்திருக்கிறேன் என்றால், உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு சுதந்திரம் கிடைக்க வேண்டும், உங்களுக்குள் நிச்சயமாக ஒரு முன்னேற்றம் கிடைக்க வேண்டும் என்ற அந்த நாலு செவுத்திற்குள் இல்லாமல் நீங்களும் உங்கள் திறமையை வெளியில் காட்ட வேண்டும் என்பதற்காக போட்டி போடுங்கள், செய்யுங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேறலாம். அதை விட்டு யாருக்கும் எப்பொழுதும் தேவையே இல்லாமல் ஒருவன் அடிமைப்படுத்துகிறான் என்பதற்காக அடிமையாக கிடைக்காதீர்கள். அது யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், நீங்கள்தான் உங்களுடைய வாழ்க்கையை கடைசி வரைக்கும் துணையாக இருக்கப் போவது. நீங்கள் நினைக்கிறீர்கள் இவர்கள் எனக்கு துணை, அவர்களுக்கு துணை, அவர்கள் எனக்கு துணை என்று. யாரும் யாருக்கும் துணை கிடையாது. நீங்கள் மட்டும்தான் உங்களுக்கு துணை. பிறப்பதிலிருந்து கடைசி அந்த நொடி வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மட்டும்தான் துணையாக உங்களுக்குள் இருக்கப் போகிறீர்கள். மற்றபடி வேறு யாரும் அல்ல. உங்களுக்குள் பசிக்கிறது என்பது உங்களுக்குத்தான் தெரியும். நீங்கள் தான் சாப்பிட வேண்டும். உங்களுக்கு பதிலாக எனக்கு பசிக்கிறது பார்த்து சாப்பிடு என்று யாரும் இங்கு சொல்ல மாட்டார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் எது தேவை எது தேவையில்லை என்பதனை நீதான் முடிவு செய்ய வேண்டும். அதுபோல இந்த சாயப்பாவாகிய நாங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன முடிவு எடுத்திருக்கின்றோமோ அதன்படி நாங்கள் செய்து தருகின்றோம். உங்கள் சாயப்பா நாங்கள் இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் கவலைப்படுகின்றீர்கள்? அதன்படி, அதாவது உன் சாயப்பா சொல்வதைப்படி நீ நடந்தால் வாழ்க்கையில் சிறப்பாக இருப்பாய். நீ நான் எதுவும் கேட்க மாட்டேன், சாயப்பா என்ன சொல்வது, நான் என்ன செய்வது என்று இருந்தால் பிறகு நடப்பது யாவும் உன் நன்மைக்குதான் என்று ஆனாலும் நான் விட்டு உன்னை வேடிக்கை பார்க்க மாட்டேன். உனக்கு எது நல்லதோ அதை நான் நடத்து உன்னை வழி நடத்தி செல்வேன். அதற்காக நீ எதற்கும் கவலை கொள்ளாதே. எல்லாமே சிறப்பாக நடத்தி தருகின்றேன். எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. எல்லாம் நன்மை நல்லபடியாகவே மாறும். எல்லாம் மாற்றலாம். நீ எதையும் நினைக்காதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.